வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது திருச்சியில் உள்ள தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் வசிக்கும் மக்கள் அடிப்படை வசதிகளும் எவ்வித சுகாதாரமும் இல்லாமல் அவதியடைந்து வருகின்றனர். விளிம்பு நிலை மக்கள் என்பதால் விளம்பர திமுக அரசு புறக்கணித்து வரும் நிலையில் இதுகுறித்த தகவல்களுடன் களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் இளவரசன். திருச்சி செங்குளம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் இளவரசன், தற்போது அங்கு மக்கள் அடிப்படை வசதிகளின்றி சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்று அவர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பாக என்ன சொல்றாங்க? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா வர்ணியா, அதாவது திருச்சி மாநகரில் செங்குளம் காலனி பகுதியில் தான் நம்ம இருக்கோம். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் என்பது தற்பொழுது பெயர் மாற்றப்பட்டு த நகர்ப்புற வாழ்விட மையம் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இந்த பெயர் தான் மாற்றப்பட்டுள்ளதே தவிர இந்த பகுதி முழுவதுமே வந்து குப்பை கூளங்கள் இருந்த பகுதியாக தான் காட்சியளிக்கிறது. இந்த இந்த குடிசை மாற்று வாரியத்தை பற்றி ஒன்று சொல்லணும்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம் என்ற கருப்பொருளுடன் தான் அந்த குடிசை மாற்று வாரியம் தொடங்கப்பட்டது. அந்த குடிசை மாற்று வாரியம் தற்பொழுது ஐம்பதாவது ஆண்டு வந்து நெருங்கி இருக்கும் நிலையில தற்பொழுது வந்து இந்த பகுதியில் இருக்கிற இது வந்து பெயர் மட்டும்தான் இந்த ஆட்சியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தவிர இங்க இருக்கிற அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யப்படவில்லை. குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமே இப்படிதான் காட்சியளிக்கிறது. நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது திருச்சி மாநகரில் செங்குளம் செங்குளம் காலனி பகுதியில் இருக்கிற பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பிளாஸ்டிக் நிறைந்த வெறும் குப்பை கூளங்களாக காட்சியளிக்கிறது. இதனால் வந்து இந்த பகுதியில் வந்து தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் நம்ம பார்த்தோம்னா குடிநீருக்கான குழாய் இங்க இந்த பகுதியில் தான் இருக்கு. ஆனால் அதற்கு பக்கத்திலேயே குப்பை கூலங்கள் மற்றும் சாக்கடை கழிவுநீர் அள்ளப்படாமல் இந்த பகுதியெல்லாம் ரொம்ப அசுத்தமாக இருக்குது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையும் வந்து சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தில் வந்து வீடுகள் ஒதுக்கப்பட்டு இங்க பொதுமக்கள் இருக்காங்க. இங்க இருக்கிற பொதுமக்களான அனைவருமே வந்து தூய்மை பணியாளர்கள், சாலையோரம் இருந்தவர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு தான் இந்த வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து பல ஆண்டுகளாக இருக்கும் நிலையில இந்த பகுதி வந்து சுற்றுச்சூழலுக்கு மாசுபாடு ஏற்படுத்தும் வகையில் தொற்று நோய் பரவும் அபாயத்தில் தான் இருக்கு. இது குறித்து பலமுறை வந்து அவர்கள் வந்து கோரிக்கை வைத்தோம். அரசு வந்து இந்த பகுதியில் தூய்மைப்படுத்தவில்லை, இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை என்பதுதான் இந்த பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல திருச்சி மாநகரில் மட்டுமில்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கிற குடிசை மாற்று வாரியத்துங்கிற இந்த பகுதி முழுவதும் இப்படிதான் காட்சியளிக்கிறது.
இந்த அதாவது ஏற்கனவே நாம் கூறியது போல வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருந்த பொழுது வந்து தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் வந்து தற்பொழுது நகர்ப்புற வாழ்விட மையம் என பெயர் தான் மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு அனைத்து வசதிகளும் இல்லாமல் பல்வேறு பகுதிகளிலும் குப்பை குளமாக காட்சியளிக்கும் நிலையை தான் இந்த பகுதி முழுவதுமே இருக்கு. இந்த பகுதியில் நிறைய பொதுமக்கள் இருக்காங்க. அவங்களும் பல்வேறு தடவை மாநகராட்சி நிர்வாகத்திடமும் அந்த குடிசை மாற்று வாரிய அலுவலகத்திடம் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேட்பான். அக்கா வணக்கம். இந்த இந்த பகுதியில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதனால நீங்க என்ன பாதிக்கப்படுறீங்க, அதை பத்தி சொல்லுங்கக்கா.
இந்த இந்த பகுதியில் வந்து சுத்தம் பண்ணுறது, தூய்மை பணியாளர்கள் வந்து சுத்தம் பண்ணுறதே கிடையாது சார். தண்ணி பிரச்சனை, குடிநீர் தண்ணி பிரச்சனையும் இருக்குது. நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற உப்பு தண்ணி பிரச்சனையும் இருக்குது சார். உப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒருக்க, இருபது நாளுக்கு ஒருக்க அப்படி தான் விடுறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு சம்பளம் வாங்கிக்கிறாங்க, பட் ஆனால் எங்களுக்கு தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளோ போய் பேசி பார்த்தாலுமே விட மாட்டேங்கிறாங்க தண்ணி. நான் அது இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மாடி எப்படி ஏறி எங்களால் தூக்க முடியுன்றனால நாங்கள் வேற கஷ்டப்பட்டு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல தண்ணியும் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு விட்டு எட்டு மணி எட்டு மணின்ற வேகமாக வராது. டீப்பு போட்டு நாங்கள் ஆட்டி உறிஞ்சு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதுவுமே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் வராது, ஏழு மணி ஏழே காலம் அந்த மாதிரி நின்றுது. தண்ணி பிரச்சனையும் இருக்குது, கொசு தொல்லை.
நல்ல தண்ணி குடிக்க முடியல.
ஆமா, இப்ப வேற என்ன பிரச்சனை இந்த பகுதியில் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து மழை பெஞ்சா வந்து ரோடெல்லாம் தண்ணி நின்று வீட்டுக்கு முன்னாடி குளம் மாதிரி நிக்குது. அதுல கொசுங்க அதிகமா இருந்து பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் இந்த மாதிரி அடிக்கடி வருது. சரிங்களா? அதை வந்து நம்ம கலெக்டர் வரலையும் நாங்கள் போயுமே அதை எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீடியோ இது வாட்ஸ்அப் மூலியமா அழிச்சாலும் அதை என்னன்னு எங்களுக்கு வந்து பார்த்து செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க அந்த தண்ணியிலே தான் போகுதுங்க வருதுங்க, யாருமே ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கார்பரேஷன் மேஸ்திரி முத கொண்டு பார்த்துக்கிட்டு தான் போறாங்களே ஒழி அது என்னன்னு செய்ய மாட்டேங்கிறாங்க. குடிக்கிற தண்ணி இடத்துல போய் பாருங்களேன், எவ்வளவு குப்பை கிடைக்கும். அதை வந்து அள்ளுங்கன்னு சொன்னா அள்ளவே மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளவோ சொல்றோம், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த நாத்தத்திலே தான் நாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாமே பிடிக்கிறோம். வாரத்துல ஒரு நாள் உப்பு தண்ணி போடுறாங்க. அந்த உப்பு தண்ணிக்கு முப்பது ரூபா இருபது ரூபா கேட்கறாங்க. காசு போனாலும் பரவாயில்லன்னு கொடுத்துறோம். அது வந்து சரிவர போடவும் மாட்டேன்றாங்க. தெருவில் வந்து மற்றபடி எங்களுக்கு வந்து சுத்தம் ஒன்றும் கிடையாது, சுத்தமா இல்லை எங்களுக்கு. அது வந்து சந்துக்கு சந்து குப்பை எல்லாமே. நாங்களும் பசங்க வந்து இந்த ஒரு கட்சி மூலியமா வந்து குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. இந்த தெருவில் ஒரு இருபது பசங்க. அந்த பசங்க செஞ்சு முடிச்சுட்டு போனோன்னே குப்பையை கொட்டுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த பசங்களும் அதை சரிவர பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு இவ்வளவுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது இவர்கள் கூறியது போல வந்து இவர்களுக்கு பல்வேறு அதாவது இந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஏற்கனவே சொன்னவங்க தூய்மை பணியாளர் இருக்காங்க, சாலையோரத்தில் இருந்தவங்க, வீடு வசதிகள் இல்லாதவங்க தான் இந்த பகுதியில் இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை செங்குளம் காலனி, ஜெயில்பேட்டை, பாலக்கரை பகுதி மற்றும் இருங்கலூர் பகுதி, நாகலமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த குடிசை மாற்று வாரியத்தின் மூலியமாக வீடுகள் ஒதுக்கீடுபட்டு அங்கு இருக்காங்க. ஏற்கனவே நாம் கூறியது போல இந்த பகுதியில் இருக்கவங்க அனைத்து அனைவருமே வந்து விளிம்பு நிலையில ஏழை எளிய மக்கள் தான். இவர்களுக்கான சுகாதார வசதி, அடிப்படை வசதிகள் இந்த பகுதியில் செய்யப்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கு. ஏன் இந்த பகுதியில் குற்றச்சா இவங்க இவ்வளவு தூரம் வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்த குடிசை மாற்று வாரிய அலுவலர் என பலமுறை இவர்கள் புகார் அளித்து இந்த நடவடிக்கை இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள், இவர்களுக்கான அடிப்படை வசதி செய்வது வந்து பாரபட்சமாக நினைக்கிறது இந்த அரசு. அதாவது முன்னாள் முதலமைச்சர் அதாவது முத்து மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை வந்து முதலமைச்சராக இருக்கும்போது இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைத்தார். குடிசை மாற்று வாரியம், அதாவது ஏழை மக்களுக்கான திட்டம். அந்த திட்டத்தையே இவர்களால் வந்து முழுமையாக செயல்படுத்த முடியவில்லை என்பதுதான் இப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கும் நிலையில் மேலும் ஒரு பொதுமக்கள் இருக்காங்க. அம்மா, நீங்க இந்த பகுதியில் என்ன துயர்படுறீங்க, என்ன அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்க சார், ஓட்டு கேட்க வரப்ப எல்லாம் வந்துடுறாங்க, உள்ள அலையிறாங்க, வீட்டுக்கு வீடு வந்து பேசுறாங்க. வருஷத்துல ஒரு நாள் வந்து கூட மக்கள் குறைய கேட்க மாட்டாங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை. இப்ப இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி இப்ப சாக்கடை அடப்பெல்லாம் இருக்கு, வந்து ஒரு எட்டு பார்க்கலாம் வைக்கலாம். அது கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் ஆகி வேற ஆளுங்க மூலியமா சொல்லி வந்துதான் அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா என்ன ஒதுக்கப்பட்ட மக்களா? இல்ல சார், எல்லாமே ஒரே மக்கள் தான். அவங்க அவங்க குறைய கேட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்ல. எங்களை எல்லாம் கேட்டீங்கன்னா நாங்க எதுவுமே நாங்க ஃப்ரீயாவும் கேட்கல, நாங்க எல்லாம் உழைக்கிறோம். அவங்க அவங்க கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் பாக்குறாங்க. அவங்களுக்கு உண்டானதை கொடுத்துட்டா எந்த பிரச்சனையுமே இல்ல. மதிக்கணும் கொஞ்சம். சரி, இவங்களும் மனுஷதான், சாக்கடைகிட்ட இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், தண்ணி வசதிக்கு என்னன்னு பாப்போம். அந்த இடத்துல நடக்க முடியல, ஃபர்ஸ்ட் புள்ளுங்குழியமா இருக்கு, விழுந்தாங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் அவ்வளவுதான். ஏதோ ஒண்ணு பண்ணலாம். மொத மக்களை மக்களா மதிச்சா எந்த பிரச்சனையுமே யாருக்குமே கிடையாது. இப்ப வெளியில பாத்தீங்கன்னா வெளியில ஒரு அதிகாரி வீட்டுல எல்லாம் விசேஷம் பாத்தீங்கன்னா அங்க போறாங்க கார்பரேஷன் ஆளுங்க, அங்க கூட்டி அந்த லைனே சுத்தம் பண்ணிடுறாங்க. ஆனா இங்க அப்படி கிடையவே கிடையாது. அப்படியே நாறிட்டே தான் கிடக்கும். இங்க இருந்தா இப்படிதான் இருக்கணுமா சார்? இல்ல சார், மாறும் சார், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா மாறும், மாற்றம் கிடைக்கும் நாங்க நம்புறோம். இனிமே வரப்போற ஆட்சி நல்லது நடக்கும்னு நினைச்சு நாங்க நம்புறோம்.
அதாவது இவர்கள் கூறுவது போல திருச்சி மாவட்டம் இந்த ஒரு பகுதி மட்டுமில்ல, பார்வையற்ற ஒருத்தர் அவங்களுக்காக அங்க அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான, அதாவது நாகமங்கலம் பகுதியில் நூற்றுக்கணக்கான குடிசை மாற்று மூலியமாக வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளது. அதே போல எம்ஜிஆர் காலனிங்கிற பகுதியில் குடிசை மாற்று வாரியம் செயல்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இருங்கலூர் பகுதியில் குடிசை மாற்று வாரியம் செயல்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த குடிசை மாற்றத்தில் வீடுகள் ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடுகள் ஒதுக்கீடு செய்வதிலே பல்வேறு முறைகேடு நடந்துள்ளதாக கடந்த காலங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில வந்து தற்பொழுது இந்த பகுதியில் ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து குப்பை கூளங்கள் இருக்கிறது, இதை ஏன் சரியாக பராமரிக்கவில்லை என்பதுதான் இந்த பகுதிகளின் குற்றச்சாட்டாக இருக்கு. இவர்கள் கூறியது போல ஒரு அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் இருந்தால் அந்த இடம் சுத்தம் செய்யப்படுகிறது. ஆனால் ஏழை எளிய மக்கள் வாழும் இந்த பகுதியில் வந்து குழந்தைகளை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இந்த பகுதியில் வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு ஒரு தொற்று நோய் வந்தால் அவர்கள் எங்க போய் அவங்க பார்ப்பாங்க? அந்த வகையில வந்து அரசு வந்து இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கு. திருச்சி மாவட்டத்தில் வந்து இந்த செங்குளம் காலனி மட்டுமல்ல, பல்வேறு பகுதிகளிலும் இதே நிலைமை தான் இருக்கு. இதற்கு அரசு தீர்வு காணும் என்பது இருக்கலாம். மேலும் நம்முடைய ஒருவர் இணைந்திருக்காங்க. அம்மா, உங்க பகுதியில் என்னென்ன கோரிக்கை நீங்க அரசுக்கு வச்சிருக்கீங்களா, என்ன உங்களுக்கு இங்க பிரச்சனை, அதை மட்டும் சொல்லுங்கம்மா.
இல்லைங்க, இங்கே பின்னாடி செப்டிக் சாக்கடை அடிக்கடி அடைச்சிருது. மேஸ்திரியை கூப்பிட்டு காட்டினா எங்களால் எடுக்க முடியல, அப்படிதான் இருக்கும், நாங்க ஒன்றும் நாங்க பார்த்துட்டோம், எங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படிதான் சொல்றாங்க. இங்க நாங்க காசு கொடுத்து தான் எடுத்துக்கிறோம். வாரம் ஒரு தடவை அடைச்சிருது. வாரம் வாரம் ஒரு பில்டிங் ஒரு வீட்டுக்கு ஐம்பது ரூபான்னு எட்டு வீடு இப்படி சேர்ந்து தான் நாங்கள் ஒரு அவங்க வந்து அசிங்கத்துல இறங்குறதுனால அவங்களுக்கு நாங்கள் கா கம்மியாக காசு கொடுக்க முடியாது. அவங்க கேட்குற காசு தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க அசு அசுத்தம்லாம் தலையில இருக்கு, எப்படி நாங்கள் கம்மியாக கொடுக்கறது? அதனால எங்களுக்குள்ளார சண்டை வருது. உங்க சைடு தண்ணி அடைக்குது, எங்க சைடு தண்ணி அடைக்குதுன்னு. இதை வந்து மேஸ்திரிகிட்ட சொன்னா நான் வந்து பார்த்துட்டேன் முடிஞ்சு போச்சுன்னு யார்கிட்ட வேணாலும் சொல்லு வெய்யன்னு பேசுறாரு. குப்பைக்காரங்க வந்து டைமுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களானா சொல்லி கோ கோச்சுக்க முடியாது. அவங்கள கேட்டா ஒரு வண்டி தாம்மா இருக்கு, ஃபுல்லா நாங்க சுத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு நேரம் மத்தியானம் வராங்க, ஒரு நேரம் இந்த டைம்ல வராங்க, நாலு மணிக்கு வராங்க, காலையில வராங்க. நாங்க கேட்டோம் ஒரே டைமா வைங்க, ஒரே டைமா வைங்கன்னா அவரு சொல்றாரு ஒரு வண்டி தாம்மா இருக்கு, சூப்பர்வைசர் எங்களுக்கு வண்டி கொடுக்கல, நாங்க எல்லாத்துக்கும் எல்லா பக்கமும் இந்த வண்டி தாம்மா போகுது, கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இங்க கொண்டு வந்து நாங்க வச்சுட்டோம்னா நாய் தள்ளிடுது. இங்க இருக்கிறவங்க எங்களை திட்டுறாங்க, ரோட்ல இப்படி அசிங்கம் பண்ணிட்டு போறீங்கன்னு. இப்படிதாங்க நடக்குது. சாக்கடை வந்து மழை தண்ணி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியல, மழை தண்ணி வந்து அதுலயே நடக்குதுங்க, பிள்ளைங்க அதுலயே விளையாடுதுங்க. நாங்களே எவ்வளவு சொல்லிட்டோம், மழை தண்ணி வந்தா இங்க பள்ளமா இருக்கு, ரொம்ப நொம்பி போயிருது, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து கொசு இருக்கா அது இருக்கான்னு கேக்குறாங்க, தண்ணி இப்படி நிக்குதா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்க எவ்வளவு தடவை சொல்லி பார்த்துட்டு அவங்க மேம்போக்குக்கு தாங்க பாக்குறாங்க. அது மாதிரிலாம் எதுவும் இல்லை.
கண்டிப்பா உங்கள் கோரிக்கை வந்து அரசு கண்டிப்பாக எட்டும்னு நினைக்கிறோம். நமது ஒளிப்பதிவாளர் மீண்டும் இந்த பகுதியில் இருக்கிற பகுதி கணேஷ்குமார் வந்து இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பகுதியில் வந்து ஒவ்வொரு இந்த பகுதியில் மட்டுமே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இருபுறமும் வந்து அடுக்குமாடி வீடுகளில் வந்து ஏழை எளிய மக்கள் இங்கே தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப மற்றொரு பகுதி இந்த பகுதியில் பார்க்குறோம். இந்த பகுதியை பாருங்க, பல்வேறு பகுதியிலும் இதே நிலைமை தான். குப்பை கூலங்களோட பிளாஸ்டிக் பொருட்களோட காட்சியளிக்கிறது. இதை வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்து அவர்கள் வந்து சுத்தம் செய்யாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனை வேதனையாக வேதனையாக இருக்கும் நிலையில. அம்மா இங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அக்கா, இப்ப உங்க ஏரியால வந்து இந்த செங்குளங்காலனி பகுதியில் இருக்கீங்க, எவ்வளவு நாளா இருக்கீங்க, உங்களுக்கு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் ஐம்பத்தி ஏழு வருஷமாக நாங்கள் இங்கே தான் குடியிருக்கோம். அண்ணாண்டு காலமாக நாங்கள் இங்கே தான் குடியிருக்கோம். செப்டி டேங்க் வந்து நிறைஞ்சு கீழே போயிருது. அது நாங்கள் பெரிய இடத்துல நாங்கள் சொன்னாக்கா அவங்க எதுவுமே கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போதைக்கு மட்டும் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க. யாராவது பெரிய அதிகாரிங்க வந்தால் மட்டும்தான் இந்த இடத்த க்ளீன் பண்ணுறாங்க, கூட்டுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது எதுவுமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன கேட்குறது அப்படின்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர, இந்த இடம்லாம் அப்படியே சாக்கடைலாம் அடைச்சி போச்சு அப்படின்னாக்கா நாங்கள் காசு கொடுத்தா நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க கிட்ட சொன்னாக்கா அவங்க காதுலயே வாங்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியும். நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்களா நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தண்ணி அப்படிதான் ச உப்பு தண்ணி வந்து சரியா வர்றது கிடையாது. பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணியே வருது. நல்ல தண்ணி ஆறு மணிக்கு வந்தாலும் ஏழு மணிக்கு நின்று போயிருது தண்ணி. அதையும் சொன்னாலும் அவங்க காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சிருக்கோம். வெளியில போகலாம் அப்படின்னாலும் எங்ககிட்ட அவ்வளோ வசதியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சுதான் நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் அந்த சைடு எல்லாம் தண்ணி மழை வந்தாக்க தண்ணி தேங்கி நிக்குது. அதெல்லாம் அதையும் சுத்தப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதையும் நாங்க காசு கொடுத்து தான் எல்லாமே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க பசங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களையே ஏன் செய்றீங்க, எதனால செய்றீங்கன்னு சண்டை போடுறாங்க. அரசும் எதுவும் கேட்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல.
அதாவது இவர்கள் கோரிக்கையை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இதற்கு மேல் இந்த அரசு வந்து எது நடவடிக்கை எடுக்கவில்லை. அக்கா, இப்ப இந்த ஏரியாவில் வேற என்னக்கா உங்களுக்கு குப்பை இல்லைங்கிறாங்க, பல பிரச்சனை இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்றீங்க?
சாக்கடை தாங்க, சாக்கடை அடைப்பு தாங்க. சாக்கடை அடைஞ்சு நல்ல தண்ணி பைப் வரைக்குமே வந்துடும் சாக்கடை தண்ணி வந்து. இதை வந்து நம்ம வந்து எவ்வளோ வாட்டி சொன்னாலுமே கேட்க மாட்டேன்றாங்க. நம்மளாம் காசை கொடுத்து நாங்கள் தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. நாங்கள் சுத்தம் பண்ணி எங்களை வேலை செஞ்சு நாங்கள் தான் எவ்வளோ தான் கை காசை போட்டு நாங்களும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி பசங்க வந்து நிற்கிறாங்க, இங்கே வெளித்தர பசங்களும் வராங்க, அது என்னன்னு கேட்க மாட்டேன்றாங்க, அதையும் பார்க்க மாட்டேன்றாங்க. நல்ல தண்ணி பிரச்சனை இருக்கு எங்களுக்கு.
மிக்க நன்றி. அதாவது இவர்கள் ஒவ்வொருவரும் வந்து பல குற்றச்சாட்டுகளை வைக்கும் நிலையில இந்த பகுதி முழுவதுமே கேட்பாரிட்டு உள்ளே வந்து யார் பாதுகாப்பற்ற ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி வருகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குடிசை மாற்று வாரியம் என்பது தற்பொழுது நகர்ப்புற வாழ்விட மையம் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. பெயர் மாற்றப்பட்டாலும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்படவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக உள்ளது. நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியில் இருக்கிற அடுத்த பகுதியையும் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியும் பாருங்க, வீடு இருக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் அந்த பகுதி முழுவதுமே சாக்கடை நீர் வந்து நிரம்பி இருக்கிறது. கொசு தொல்லை மற்றும் பல்வேறு தொற்று நோய்க்கு ஆளாகும் நிலையில தான் இந்த பகுதியில் மக்கள் வந்து வாழ்ந்து வராங்க. இந்த பகுதி முழுவதும் இப்படி தான் இருக்குன்னா அனைத்து பகுதியுமே இப்படி தான் இருக்கு. அதாவது குடிசை மாற்று வாரியம் என்பது ஒரு ஏமாற்று வாரியமாகத்தான் தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலைய மக்கள் வந்து வசிக்கும் இந்த பகுதியில் வந்து அவர்கள் வந்து இந்த பகுதியை வந்து தூய்மைப்படுத்த முடியாது. இருந்தபோதும் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் ஒரு சிலர் வந்து அவர்களை வந்து தூய்மைப்படுத்தினாலும் அதற்கும் பல்வேறு நெருக்கடிகள் காரணமாக இருப்பதாக இந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பகுதி வந்து செங்குளம் காலனியில இந்த இந்த பகுதி தான். இந்த பகுதியிலே இது போன்ற நிலைமை இருக்கும் நிலையில வந்து தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வந்து வீடுகள் வந்து இதே போல குடிசை மாற்று வாரியமாக அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து பகுதிகளிலும் உள்ள வீடுகளுக்கு வந்து உரிய அடிப்படை வசதிகள் இல்லை, அவர்கள் சுகாதார வசதி இல்லை. இப்பொழுது வந்து கோடை காலமாக இருக்கிறது. இதே மழை காலமாக இருந்தால் இன்னும் அதிக அளவு இங்கே வந்து தண்ணீர் கழி கழிவுநீர் கால்வாயில் மூலமாக தண்ணீர் செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்குள்ளாகி வரும் நிலையில தான் இந்த பகுதியில் தொடர்ந்து வந்து சாக்கடைகள் வந்து பல ஆண்டுகளாக வந்து மூடப்பட்டு கிடக்கிறது. அதிலிருந்து துர்நாற்றம் வீசும் நிலையை நாமே இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு வராமல் இருப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கும் நிலையில இது போன்று வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் குடிசை மாற்று வாரியம் வந்து பெயர் மாற்றப்பட்டு நகர்ப்புற வாழ்விட மையமாக இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கான வாழும் மையம் வந்து ஒரு அபாகரமாக ஒரு தொற்று நோய் பரவும் ஒரு சூழலாக தான் இருக்கிறது. இதற்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிற நிலையில தொடர்ந்து இந்த பகுதியில் நம்ம செல்வோம். இதற்கு அடுத்த பகுதியிலும் இதே போன்ற நிலைமை தான் இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலும் இருக்க ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற வீடுகளுக்கும் வீடுகளுக்கு கீழேயும் அடுக்குமாடி குடியிருப்பு கீழேயும் வந்து குப்பை கூலங்களாக தான் காட்சியளிக்கிறது. இதனால் வந்து தொற்று நோய் பரவும் அபாயம் மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு பல்வேறு நோய் நொடிகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு பாதுகாப்பான அந்த வீடுகளை வந்து ஒரு கேள்விக்குறியாகத்தான் காட்சி காட்சியளிக்கிறது. அக்கா, இந்த பகுதியில் வந்து பல குப்பை கூலங்கள் இருக்கு, என்ன கோரிக்கைக்கா சொல்லுங்க?
தண்ணி வசதி இல்லை, பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து நல்ல பூங்கா கிடையாது. பத்தாவதுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏரியா அவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது. பசங்க எங்கே விளையாண்டாலும் எல்லாம் விரட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொன்னா கேமரா வைக்கலாம். மூளை மூலைக்கு கேமரா வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். வேற கோரிக்கை ஒன்றும் இல்லை சார்.
கண்டிப்பா. அதாவது இங்க இருக்கிற பொதுமக்கள் இவங்க கூறுவது என்னன்னா, இந்த பகுதியில் வந்து குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கு ஒரு விளையாட்டு மைதானம் கூட இல்லை. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இருக்காங்க. இந்த குழந்தைகள் விடுவதற்கு ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாக உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து சிசிடிவிகள் கேமராக்கள் அமைச்சு இந்த பகுதியை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிற நிலையில் இந்த பகுதி முழுவதையும் நம்ம தொடர்ந்து இந்த பகுதியில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருச்சி பாலக்கரை பகுதியில் உள்ள செங்குளம் காலனி பகுதியில் தான் அந்த நிலைமை இருக்கு. இந்த செங்குளம் காலனியில மட்டுமல்ல, திருச்சி மாநகரில் இருக்கிற பல்வேறு பகுதிகளிலும் இந்த இதே நிலைமை தான் இருக்கு. அதே போல குடிநீர் தட்டுப்பாடுன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற நம்ம அனைத்து குடிநீர் பைப்பையும் நம்ம பார்த்திருக்கோம். எந்த குடிநீர் குழாயிலும் இதுக்கு வந்து மூடுவதற்கான இது கிடையாது, திறந்த வெளியில் தான் இருக்கு. இந்த நிலையில தான் குடிநீர் தட்டுப்பாடுங்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து குடிநீர் குழாயிலுமே வந்து மூடி இல்லாமல் தான் காட்சியளிக்கிறது. இங்கே குடிநீர் குழாய் இருக்கிறது, பக்கத்திலேயே வந்து சாக்கடை வந்து நிரம்பி வழியும் இந்த காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி முழுவதுமே சாக்கடையால இருக்கு. இந்த சாக்கடை நிரம்பி வரும் இந்த இந்த நிலையில தான் இந்த பகுதி முழுவதுமே இருக்கு. தொடர்ந்து இது போன்று வந்து குடிசை மாற்று வாரியத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிலையில வந்து அரசு இனிமேலாவது நடவடிக்கை எடுத்து இந்த குடிசை மாற்று வாரியத்தில் உள்ள மக்கள் நல்ல முறையில் சுகாதாரமுடன் வாழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதுதான் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வர்ணியா.
இளவரசன், திருச்சி செங்குளம் பகுதியில் மக்கள் சந்திக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் இன்றி படும் இன்னல்களை நேரலையில் பதிவிட்டதற்கு நன்றி.